வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் நல்ல மழை பொழிந்தது. மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை. அருமனை மற்றும் பேச்சிப்பாறை நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்ட எல்லையோர பகுதிகளில் தொடங்கிய மழை சேலம் மாவட்டத்திலையும் நாமக்கல் மாவட்டத்திலையும் நல்ல மழை. ராசிபுரத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்திருக்கு. அப்படியே கிழக்கே வந்து மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை. அரியலூர் மாவட்டத்தில் கூட இரண்டு சென்டிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் என்று மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது அரியலூர் மாவட்டத்தில். அந்த மழைப்பொழிவு அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்திற்குள் வந்து கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. காரைக்காலுக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி அருகே ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. பேரளம் கூட மூன்று சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி பேரளம் கூட மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு கொடுத்திருக்கிறது. கொல்லுமாங்குடி எல்லாம். இந்த நிலையில விழுப்புரம் மாவட்டத்திலையும் மழை. கடலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. விழுப்புரம் மாவட்டத்தில் லேசான மழை தான். கடலூர் மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்திருக்கு. தெற்கு பகுதியில் மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டிய பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதாவது சிதம்பரம், சிதம்பரத்துக்கு வடக்கு புறம்லாம் மழை. அடுத்தபடியாக ஒதுக்குதலுடன் தான் இருந்துச்சு. எல்லாம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே இல்லை. ஒரு ஒரு நகரத்தை எடுத்திங்கன்னா அதில் தாலுக்கா அலுவலகத்தில் ஒரு மாதிரியாமோ, மழை மாநில ஒரு மாதிரியாமோ, நகர்ப்புறத்தில் ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அப்படித்தான் இருந்துச்சு நேற்றைய மழை. இதில் அதிகபட்ச மழை அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் வடக்கு ஓரம், கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் பொழிந்திருக்கிறது. சுத்தமல்லி அணை பதிமூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா சித்தார் ஒன்று முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை முப்பது மில்லிமீட்டர், பாலமோர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சுருளக்கோடு இருபத்தோரு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி இருபத்தோரு மில்லிமீட்டர், இப்படியெல்லாம் நிறைய மழை அந்த மாவட்டத்தில் பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் இருபத்தஞ்சு மில்லிமீட்டர், திருச்செங்கோடு இதெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது, குறைவான மழைப்பொழிவு. மேலும் நீலகிரி மாவட்டத்திலையும் அவலாஞ்சியில் பதினைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. எமரால்டிலையும் பதிமூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலையும் தென்பரநாடு பதிமூன்று மில்லிமீட்டர் மழை. அதே போல திரு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் பதினாலு மில்லிமீட்டர் மழை. நேற்றைய மழைப்பொழிவு இப்படி அமைய வானிலை அமைப்பை பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவிலிருந்து வரக்கூடிய நாட்கள் எப்பொழுது எப்படி மழை இருக்கும் என்பதை பார்ப்போம். அறுவடை எப்பொழுது செய்யலாம் என்பதையும் இதிலே பார்த்துருவோம். அதாவது ஏற்கனவே மியான்மர் கரையோரம் உருவாகி வங்கதேசம், மேற்கு வங்கம் வந்து அப்படியே வடக்கு ஒடிசா பகுதிக்கு வந்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கு. இன்றைக்கு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க போகிறது. அது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி வழியாக விசாகப்பட்டினம் அருகே கரை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா வழியாக பயணிக்க போகுது. இந்த நிகழ்வு இப்படி மேற்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினால இருகாற்று இணைவு என்பது ஆந்திர பிரதேசத்தில் பரவலாக இருந்தாலும் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு விஜயவாடா மற்றும் விசாக விஜயவாடா மற்றும் தெலுங்கானாவோட தெற்கு பகுதி, ஹைதராபாத்துக்கு தெற்கே உள்ள பகுதிகள், ஸ்ரீசைலம் உள்ளிட்ட பகுதிகள் சொல்லிட்டு இருக்கோம். மும்பைக்கு போய் ரெண்டு நாள் மழை, இப்படியே ஒன்னாம் தேதி வரைக்கும் அது போய் மழைப்பொழிவை மகாராஷ்டிரா போய் குஜராத் போய் கொடுக்கும். சரி, தமிழ்நாட்டில் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நிகழ்வு தீவிரமடைய தீவிரமடைய தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். இன்றைக்கு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து கொண்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் தரை சூடு இல்லாத காரணத்தினால இரவு நேரத்தில் எப்பொழுதுமே சுற்றி கொண்டு போகும் தென்மேற்கு பருவக்காற்று. எப்படின்னா குமரி முனை வழியாக போகும், மன்னார் வளைகுடா இலங்கை வழியாக பயணிக்கும். இன்றைக்கு மதியம் வெப்பம் உயர்ந்ததும் தரை வழியாக நுழைந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாகவும் மைசூர் வழியாகவும் இன்றைக்கு மதியம் நுழையும். இதனால இன்றைக்கு மைசூரு, அதாவது வயநாடு, குடகு, வயநாடு, குடகு, நீலகிரி, நீலகிரியோட கிழக்கு பகுதி வரைக்குமே, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அப்படியே அட்டப்பாடியிலிருந்து மேட்டுப்பாளையம், சிறுமுகை, அன்னூர், அப்படியே வடக்கு பகுதியாம் ஈரோடு மாவட்ட, திருப்பூர் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, அப்புறம் பாலக்காட்டு கணவாயோட நுழைவாயில் அப்பாஜி கொன்ற பகுதியில் இன்றைக்கு சாரல் வரும். நேற்றைக்கு தூறல் வந்தது, இன்றைக்கு சாரல் வரும். அது செட்டிப்பாளையம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பொள்ளாச்சியோட தெற்கு பகுதி சமத்தூர், முக்கோணம் வரைக்கும் சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் சாரல் வரும். அப்படியே இன்றைக்கு மதியம் மாலையில் சாரல் கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த சாரல் இருக்கும் இந்த இடத்துல. நாளைக்கு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். அதே நேரத்தில் வால்பாறை, நீலகிரியில் கனமழை வாய்ப்பு இருக்கு. அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேரளாவோட மூணாறு, கேரளாவோட ஏலக்காய் சாகுபடி பகுதியிலையும் மழை இருக்கும். தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மலைப்பகுதி, குற்றால அருவி பகுதி, அருவிக்கு வரக்கூடிய மழை பெய்யக்கூடிய மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி இன்றைக்கு மழை இருக்கும். சரி, அப்புறம் அந்த மழை எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாலை தூத்துக்குடி, நல்லா பாருங்க, தூத்துக்குடிக்கு மழை வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, கயத்தாறு உட்பட காற்று பகுதி ஓரிரு இடங்கள்ல, அதே போல கயத்தாருக்கு உறுதி இல்லை, ஆனால் வாய்ப்பு இருக்கு. அதே போல விருதுநகர் மாவட்டத்தோட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி வடக்கு கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் வாய்ப்பு இருக்கு வெப்பச்சலன மழையாக. பிறகு ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தோட பகுதிகள், அதாவது திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், சத்திரப்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமபுரம்லாம் இருக்கு வாய்ப்பு, உறுதிப்படுத்த முடியாது, இருக்கு உங்களுக்கு மழை இருக்கு. நான் இந்த அறிக்கையில கடைசி வரைக்கும் கேட்டுருங்க சொல்றேன். ரெட்டியார் சத்திரம் ஸ்ரீராமபுரத்துக்கு மழை இருக்கு நான் சொல்றேன், அது எந்த நாள்னு. அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம், மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, அதே போல திருச்சி மாவட்டத்தோட துவரங்குறிச்சி, அதே போல பொன்னமராவதி புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம் மற்றும் காரைக்குடி புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி, காரைக்குடி மற்றும் பிள்ளையார்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தோட அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை, அப்படியே அந்த பக்கம் எல்லாமே அரிமளம், ஆலங்குடி, எல்லாமே பேராவூரணி பகுதிகள் இன்றைக்கு மழை உறுதி. அப்படியே கரூர் மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி இந்த மா பகுதிகளுக்கு இன்றைக்கு மதிய மழை பொழிவு தருகிறது. மாலையில கனமழை டெல்டாவிற்கு இருக்கிறது. டெல்டாவிற்குள் கனமழை கொடுக்கும். அறுவடையை இன்றைக்கு தொடக்க வேண்டாம்னு நேற்றைக்கு மாலை அறிக்கையிலே சொல்லியிருக்கிறேன். தயவுசெய்து இன்றைக்கு அறுவடை செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்கன்னா வைக்கோல் தேவையில்லைன்னா நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனால் மிஷினோட அப்படியே எடுத்து வந்துருவீங்க மிஷின் அறுவடைங்கிறதுனால. ஆனால் மாலை நான்கு மணி ஐந்து மணிக்கெல்லாம் ஆறு மணிக்குள்ளர டெல்டாவிற்குள் மழை வந்துடும். புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல் உட்பட திருச்சி வடக்கு பகுதி உட்பட, அப்படியே கடலூர், அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி இந்த பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காரைக்கால் உட்பட இன்றைக்கு மழை உறுதி. ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு பகுதி தொடங்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் சென்னை உட்பட புதுச்சேரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடலூர், இதெல்லாம் சேலம்லாம் நல்ல மழை தெரிகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறேன். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் இந்த இரவிலே முன்னிரவிலே மழைப்பொழிவை கொடுத்து இறுதியிலே டெல்டாவின் கடலோரத்திற்கு போய் டெல்டாவின் கடலோரம் முதல் சென்னை கடலோரம் வரைக்கும், குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதிகளுக்கு கனமழை பொழிவை இரவு நள்ளிரவிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு நள்ளிரவுக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு செயலிழந்துவிடும். இருபத்தி ஆறாம் தேதி நாளை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய விட மழைப்பொழிவு நாளை தீவிரம் குறைந்திருந்தாலும் தென்மேற்கு பருவமழையும் நாளை சற்று தீவிரம் குறைந்திருக்கும். ஏன்னா நாளை இருபத்தி ஆறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி காற்று அப்படியே சுருங்கி தென்மேற்கு பருவக்காற்றை அது வழித்தட மாற்றி இருக்கும். கரை கடந்து சற்று செயலிழந்த வடிவில் மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் காற்று போகும் திசை வடமேற்கிலிருந்து மே அதாவது கர்நாடக பகுதியிலிருந்தும், அதாவது வடக்கு வடமேற்கு மேற்கு திசையிலிருந்து, அதாவது கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா வழியாக இருக்கும் என்பதனால கேரளாவாக கேரளா வழியாக போகக்கூடிய காற்றை இடைமறிக்கக்கூடிய அளவில் ஒரு இருகாற்று இணைவு தமிழ்நாட்டில் இருக்காது. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி மேற்கு காற்று இருக்கும். அதனால இடைமறிக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்காது. அதனால பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் மேகமூட்டத்துடன் வானம் இருக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும், மேற்கு காற்று இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி இருகாற்று இணைவு, அதாவது நீராவியை தடுத்து நிறுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்காது. ஆனால் நீராவி காற்று கர்நாடக வழியாக பயணிக்கும், கேரளாவின் வடக்கு பகுதி வழியாக பயணிக்கும், பாலக்காட்டு கணவாய் வழியாக பயணிக்கக்கூடிய காற்றில் உயரழுத்தம், அதாவது உயர் மேலடுக்கில் பயணிக்கும், மரங்கள் தடுக்கக்கூடிய உயரத்தில் இல்லாமல் பயணிக்கும். இப்படிப்பட்ட ஒரு செட்டிங் அமைய போகுது. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவு கொஞ்சம் குறைவு. இருபத்தைந்து இன்றைக்கு கனமழை இருக்கு. அறுவடை இன்றைக்கு தொடக்க வேண்டாம், நாளைக்கு கூட செய்யலாம், நாளைக்கு கூட வேண்டாம். உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதினு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமையும் மழை இருக்கு. ஆனால் பெரிய மழை இருக்காது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகோடி பகுதிகளில் வடகோடி பகுதிகளில் புதுச்சேரிக்கு வடக்கே கண்டிப்பாக இருக்கும். மயிலாடுதுறை வடக்கு உறுதியாக, மயிலாடுதுறை வடக்குக்கு மயிலாடுதுறையிலிருந்து வடக்கே வாய்ப்பு, கடலூரிலிருந்து வடக்கே கூடுதல் வாய்ப்பு, புதுச்சேரி சென்னை இடையே கனமழை வாய்ப்பு. எப்போ? சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி. அதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அது நம்ம டெல்டாவிற்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. வேண்டாம், நிம்மதியாக நீங்கள் இருபத்தி எட்டாம் தேதி அறுவடை பண்ணுங்க. இருபத்தி எட்டாம் தேதியும் குழப்பம் இருக்கும், அதனால் பயப்பட வேண்டாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக தெளிவாக இருக்கும். திங்கட்கிழமை, திங்கள், செவ்வாய் இருபத்தொன்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு இந்த நான்கு நாட்களில் உங்களோட அறுவடை முடிங்க. இருபத்தெட்டையும் நீங்கள் அறுவடை பண்ணலாம், இருபத்தி ஏழே பண்ணலாம். எதுக்கு உங்களுக்கு சிரமம்? வடகடலோர பகுதிகளில் மழை பெய்யும் போது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மழை இருக்கும். மயிலாடுதுறையில் அறுவடை இருந்தால் வேண்டாம், இருபத்தி ஏழு வேண்டாம். இருபத்தி எட்டு குழப்பம் இருக்கும். இருபத்தி ஒன்பது திங்கள் மற்றும் முப்பது செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய இருபத்தொன்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு அக்டோபர் ஒன்று, ரெண்டு தேதிகளில் நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆகவே இந்த நாட்களில் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அது தொடர்பாக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.